நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டு வந்தாங்க பாருங்க, அந்த ஒரு மார்க்கம் தான் இருக்கே தவிர அதுக்கு அப்பாற்பட்ட எந்த மார்க்கம் Quran இல் இருக்கிறதோ, எந்த மார்க்கம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு போனாங்களோ அதை தவிர இன்னொரு மார்க்கம் இருக்குதான்னு கேட்டா இல்ல. இவங்க சொல்லுப்படி தரீக்கத்து ஹகீகத்து மாரிஃபத்து என்றெல்லாம் Islam த்தில் இருந்தால் அதை யார் சொல்லியிருக்கணும்? அல்லாஹ் சொல்லியிருக்கணும், அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்லியிருக்கணும். அல்லாஹ் சொன்னான்னு Quran ல எடுத்து காட்ட முடியுமானா காட்ட முடியாது. அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னாங்கன்னு காட்ட முடியுமா? காட்ட முடியாது. அப்ப அல்லாஹ்வும் சொல்லல ரசூலும் சொல்லலைன்னா இது எப்படி நாளா வந்துச்சு உங்களுக்கு? உங்களுக்கு எதுவும் இறைவன் வந்து செய்தி தனியா வந்ததா என்று சிந்திச்சு பார்த்தீங்கன்னு சொன்னா இது ஒரு ஃப்ராடு, பித்தலாட்டம் விளங்கிக்கலாம். அது மாத்திரம் இல்லாம இந்த இந்த கருத்து எப்ப வருதுன்னு கேட்டா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திற்கு பிறகு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு ரெண்டு பேரும் ஆட்சியில் இருந்தாங்க. அப்போலாம் குழப்பம் கிடையாது. அப்புறம் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு ஆட்சிக்கு வந்தாங்க. அப்ப சில குழப்பங்கள் வந்து அவங்க கொல்லப்படுறாங்க, அதெல்லாம் தெரிஞ்ச விஷயம். அடுத்து நான்காவதாக அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆட்சிக்கு வர்றாங்க. ஆட்சிக்கு வந்த உடனே அவங்களுக்கு எதிராக ஒரு அணியும் அவங்களுக்கு ஆதரவாக ஒரு அணியும் என்று சொல்லி சமுதாயம் அந்த அந்த அவங்க காலத்துல வந்து கொஞ்சம் பிளவுபடுது. பிளவுபட்ட உடனே அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு வந்து சப்போர்ட் பண்றதுக்காக வேண்டி ஒரு கூட்டம் என்ன பண்ணுதுன்னா வரம்பு மீறி அவர்களை வந்து புகழ ஆரம்பிக்கிறாங்க. என்ன புகழ்றாங்க தெரியுமா? மக்களுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன மார்க்கம் தனி, தன்னுடைய மருமகன் அலி இருக்காங்களே அவங்கள மாதிரி ஆட்களை செலக்ட் பண்ணி ஒரு விசேஷமான விஷயத்தை அவங்களுக்கு சொல்லிட்டு போயிட்டாங்க. அவங்க வழியாக தேர்வு செய்யப்பட்டவர்களுக்கு மாத்திரம் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லிக் கொடுப்பாங்க, அதை அடுத்தவங்களுக்கு அவங்க சொல்லிக் கொடுப்பாங்க, ஆட்களை பார்த்து செலக்ட் பண்ணி சொல்லிக் கொடுப்பாங்க. அப்படி ஒரு ஞானத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு மாத்திரம் சொல்லிக் கொடுத்தாங்க. அதனாலதான் அது Hadhees கள் எல்லாம் வரல, அதனாலதான் அது Quran ல எல்லாம் இல்ல. அலி வந்து என்ன செய்வாங்கன்னு கேட்டா அவங்களுக்கு முக்கியமான வேண்டப்பட்டவங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. அந்த வேண்டப்பட்டவங்க என்ன செய்வாங்கன்னு கேட்டா அவங்க ரொம்ப வேண்டப்பட்டவங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. இப்படியான ஒரு ரகசியமான ஒரு விஷயம் வந்து Islam த்துல இருக்குது என்று அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அந்தஸ்து சேர்ப்பதற்காக வேண்டி அவங்க வாழ்கிற காலத்திலேயே ஒரு கூட்டம் அந்த மாதிரி இட்டு கட்டுனுச்சு. இது அலி ரலியல்லாஹு அன்ஹுடைய காதுக்கு கூட வருது. வந்த உடனே வந்து மக்கள் விளக்கம் கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க. என்ன கேட்கிறாங்க? ஹல் இந்தக்கும் ஷைஉம் மினல் வஹி இல்லா மாஃபி கிதாபில்லா, அல்லாஹ்வுடைய வேதத்தில் இல்லாத ஒரு ஒரு தனி செய்தி உங்கள்ட்ட எதுவும் இருக்குதா? உங்களுக்கு மட்டும் விசேஷமா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்களா என்று அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வாழும் பொழுது இந்த கேள்வி கேட்கப்பட்டது. அதுக்கு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, காலல்லா, அதெல்லாம் கிடையாது, அப்படி எதுவும் கிடையாது. வல்லதி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலி ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, யாரு ஒருத்தன் வந்து ஃபலக்கல் ஹப்பா, வித்துகளை வெடித்து முளைக்க செய்கிறானோ, படைப்புகளை எல்லாம் படைக்கிறானோ, அவன் மீது ஆணையாக சொல்கிறேன், அப்படி எந்த விதமான விசேஷமான ஞானமும் கிடையாது. எல்லா மனிதனுக்கும் கொடுக்கப்படுற ஒரு அறிவு இருக்கு பாருங்க, அந்த அறிவு Quran, Quran ஐ பற்றிய அறிவு எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அதை தவிர Quran ல சிந்திச்சு வழங்குற அறிவை தவிர வேற ஒண்ணும் கிடையாது. அது போக இந்த ஒரு ஏடு வச்சிருக்கேன், இந்த ஏட்டுல உள்ள செய்திகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்கிட்ட சொன்னாங்க. இந்த இருக்கு இந்த ஏட்டுல உள்ளதை உங்கள்ட்ட அம்பலப்படுத்திடுறேன் அப்படின்னு சொல்லி அதையும் மக்கள்கிட்ட அம்பலப்படுத்திடுறாங்க. அந்த ஏட்டுல என்ன இருக்குன்னு கேட்டா, அதாவது நஷ்ட ஈடு சம்பந்தமான சட்டங்கள். ஒருத்தன் கண்ணை ஒருத்தன் நோண்டிட்டான், அதுக்கு என்ன நஷ்ட ஈடு? மூக்கு ஒருத்தன் நோண்டிட்டான், மூக்குக்கு மூக்கு வந்து வெட்டணும், மன்னிச்சுட்டானா என்ன பண்ணணும்? நஷ்ட ஈடு கொடுக்கணும். என்னென்ன மாதிரியான சேதங்களுக்கு என்னென்ன மாதிரியான நஷ்டம் அப்படிங்கிற விஷயங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருந்தாங்க. அதுல நான் எழுதி வச்சிருக்கிறேன், இந்தாங்க, இவ்வளவுதான். இதை தவிர தனியாவெல்லாம் ஒண்ணும் கிடையாதுன்ட்டாங்க. அப்ப என்ன விளங்குது? அலி ரலியல்லாஹு அன்ஹுவுக்கு மாத்திரம் பிரத்யேகமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏதாவது சொன்னாங்க அப்படின்னு யாராவது இட்டு கட்டினார்களே, ஆனால் அது பொய் என்று சொல்லி அவங்க வாயால சொல்லிட்டு போன செய்தி சஹீஹுல் புகாரி உல் புகாரில இருக்கிறது. இன்னும் ஏராளமான Hadhees நூல்கள்ல இந்த நிகழ்ச்சி வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதுல நீ பார்க்கலாம். இந்த பையத்து முடியுது, எங்கள்கிட்ட வந்து கையடிச்சு சத்தியம் பண்ணீங்கன்னா நாங்க அந்த ரகசிய ஞானத்தை சொல்லி தருவோம், எங்கள்கிட்ட பீச்சை வாங்கிக்கிறணும் என்றெல்லாம் இந்த ஃப்ராட் பண்ணக்கூடிய ஆட்கள் என்ன செய்வாங்கன்னு கேட்டா, அதுக்கு வந்து அந்த சங்கிலி தொடரா அவங்களுக்கு எப்படி இந்த ஞானம் கிடைச்சுன்னு சொல்லுவாங்க. அப்படி சொல்லும் போது எங்க போய் முடிப்பாங்கன்னு கேட்டா எல்லாம் அலிட்ட போய் முடிப்பாங்க. எங்க குரு அந்த குரு இந்த குரு சொன்னாரு, இந்த குருக்கு அந்த குரு சொன்னாரு, அந்த குருவுக்கு அந்த குரு சொன்னாருன்னு போய் கடைசியா எங்க போய் முடிப்பாங்கன்னு கேட்டா அலி ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்கன்னு ஒண்ணு நிற்கும். இந்த ரகசிய கூட்டம், அந்த பையத்து பண்ற கூட்டம் எல்லாம் தங்களுக்கு கிடைச்ச இந்த சமாச்சாரம் வந்து அலி ரலியல்லாஹு அன்ஹு வழியாக கிடைத்ததுமாங்க. அலிக்கு எப்படி கிடைச்சதுன்னு கேட்டீங்கன்னு சொன்னா, அது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அது தனியா கூப்பிட்டு மருமகனுக்கு மட்டும் சொல்லி கொடுத்தாங்க அப்படின்னு தான் புருடா விடுவாங்க. அந்த புருடா அன்னைக்கு விடப்பட்டு அன்னைக்கு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களே அதை மறுத்துதான் பொய், மார்க்கங்கிறது எல்லாத்துக்கும் பொதுவானதுதான், ஆள் ஆளுக்கு தகுந்த மாதிரிலாம் இல்ல என்று தெளிவாக அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பிரகடனம் செய்ததை நம்ம பார்க்கணும். அது மாத்திரம் இல்லாம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய இறுதி பேருரை, வரலாற்று சிறப்பு மிக்க இறுதி பேருரை நம்ம எல்லாம் அறிஞ்சு வச்சிருக்கிறோம். அந்த இறுதி பேருரையில மக்களுக்கு எல்லா விஷயங்களையும் சொல்லி முடித்துவிட்டு மக்களிடத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, அலாஹல் பல்லகுத்து, நான் எல்லாத்தையும் சொல்லிட்டேனா கேட்கிறாங்க. நபி தோழர்கள் எல்லாம் கூடியிருந்த மக்கள் எல்லாம் ஆம் சொல்லிவிட்டீர்கள், பலா யா ரசூலல்லாஹ், ஆமா கரெக்டா சொல்லிட்டீங்க. திருப்பி ஒருக்கா கேட்கிறாங்க, நான் சொல்லிவிட்டேனா? ஆ சொல்லிவிட்டீர்கள். மறுபடியும் கேட்கிறார்கள், நான் சொல்லிவிட்டேனா? ஆ சொல்லிவிட்டீர்கள். இதுக்கு அப்புறம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல்லாஹும்ம ஷ்ஹத், இறைவா இதுக்கு நீ சாட்சி.
நீ எதெல்லாம் எனக்கு சொன்னாயோ அதையெல்லாம் நான் சொல்லிட்டேன் சொல்லிட்டேன்னு அவங்களும் ஒத்துக்கொண்டார்கள். நான் எந்த ஒன்னையும் மறைக்கலன்ட்டாங்க. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு என்ன அல்லாஹ் சொன்னானோ அது எல்லாத்தையும் நான் பொது உடைமையாக மக்களுக்கு வச்சுட்டேனே தவிர நான் வந்து சொல்லாம எல்லாம் மறைச்சிடல என்று அவர்களும் அதை அறிவிச்சுட்டு போன செய்தியை சஹீஹுல் புகாரியில நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறைவன் இருந்து ஒரு மெசேஜ் வந்து அதை மக்களுக்கு சொல்லாம அவங்க வேண்டிப்பட்ட ஆளுகளுக்கு மட்டும் சொல்லி மறைச்சிட்டு போயிட்டாங்கன்னு சொன்னா இது வந்து பெரிய குற்றம். அல்லாஹ் Quran ல என்ன சொல்றான்? யா அய்யுஹர் ரசூல், தூதரே, பல்லிகுமா உன்சில இலைக்க மின் ரப்பிக, உமது இறைவன் புறத்திலிருந்து உமக்கு அருளப்பட்டதை எடுத்து சொல்லிவிடு. ஃபைல்லம் துபல்லிக் ஃபைல்லம் தஃபால் ஃபமா பல்லகத் ரிசாலத், நீ அப்படி செய்யவில்லையானால் அவனுடைய தூது செய்தியை நீர் எடுத்து சொன்னவராக ஆக மாட்டீர். Quran ல அல்லாஹ் சொல்வான். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மக்களுக்கு சொல்லாம போயிட்டாங்கன்னு நீங்க சொன்னீங்கன்னு வைங்க, அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? நபிகள் நாயகம் அவங்க வந்து மறைச்சிட்டாங்க, மறைச்சிட்டாங்கன்னா தூது பணியை சரியா செய்யல, அது பெரிய குற்றம் புரிஞ்சுட்டாங்கன்னு அதுக்கு அர்த்தம். அதனால யாரு தரீக்கத்து ஹக்கீகத்து மாரிஃபத்து இருக்குங்கிறாங்களோ அவர்கள் என்ன குற்றம் சுமத்துகிறார்கள் தெரியுமா? நபிகள் நாயகம் அவங்கள்ட்ட அல்லாஹ் கொடுத்த மார்க்கத்தை அவங்க வேண்டப்பட்ட ஆட்களுக்கு சொல்லிட்டு வேண்டப்படாத ஆட்களுக்கு மறைச்சிட்டாங்க, சில ஆட்களுக்கு சொல்லிட்டு சில ஆட்களுக்கு மறைச்சிட்டாங்க என்று அவர் குற்றம் சுமத்துகிறார். அப்படி குற்றம் சுமத்தினால், நபிகள் நாயகம் தூது பணியை ஒழுங்கா செய்யலன்னு குற்றம் சுமத்தினால் அவர் இஸ்லாமிய வட்டத்தை விட்டு வெளியேறி விடுகிறார். அப்ப யாரு தரிக்கத்து ஹக்கீகத்து மாரிபத்து பேசுறாங்களோ அவங்க எல்லாம் இஸ்லாமிய வட்டத்தை விட்டு அவங்களா வெளியேறுகிறாங்க. அவ்வளவு பயங்கரமான சமாச்சாரம் இது. இதை வந்து அவர்கள் வழங்கிக் கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய மனைவி அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, மன் ஹத்தஸக அன்ன முஹம்மதன் கதம ஷையன் மிம்மா அன்ஸலல்லாஹு அலைஹி ஃபகத் கதப். யார் ஒருத்தன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் அருளியதை மறைத்து விட்டார்கள் என்று பேசுகிறானோ சொல்கிறானோ அவன் நிச்சயமாக பொய் சொல்கிறான். ஒன்றை கூட அவர்கள் மறைக்கவில்லை. என்ன அல்லாஹ் கொடுத்தானோ அப்படியே வந்து மக்கள்கிட்ட போட்டு போயிட்டாங்க. போட்டு போனது என்னது? அதான் Quran, அதுதான் Hadhees கள். இதை தவிர அவங்க வேற ஒண்ணுமே மக்களுக்கு தரல. அதனால வந்து இந்த மாரிபத்து இதெல்லாம் பித்தலாட்டம், ஃப்ராடு. இந்த மாரிபத்து ஞானம், ரகசிய ஞானம், பக்குவப்படுத்த போறோம், எங்கள்கிட்ட தீட்சை வாங்கிக்கிறங்க என்றெல்லாம் கிளம்பி இருக்கிற கூட்டம் இன்னொரு செய்தியையும் அவங்க ஆதாரமா காட்டுவாங்க. என்ன செய்தி தெரியுமா? அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு தடவை சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்து இரண்டு பைகளில் செய்திகளை நான் பெற்றேன். ஒரு பையில் உள்ளதை உங்களுக்கு நான் சொல்லிவிட்டேன், இன்னொரு பையில உள்ளதை நான் சொல்லவில்லை. நான் சொல்லி இருந்தால் என்னுடைய அந்த தொண்டை குழி அறுக்கப்பட்டுவிடும் என்று சொன்னார்கள். அப்ப இப்படி ஒரு Hadhees புகாரியில இருக்கிறது.
இதை வைத்துக்கொண்டு என்ன செய்யறாங்கன்னு பாத்தீங்களா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரெண்டு சொல்லியிருக்கிறாங்க. ஒன்னதான் அபூ ஹுரைரா வந்து மக்கள்கிட்ட சொல்லிட்டாரு, இன்னொன்னு என்ன செய்யல, யாருக்கும் சொல்லல. அதாங்க ரகசிய ஞானம் அப்படின்னு சொல்லி இவர்கள் இந்த Hadhees ஐ எடுத்துக்கொண்டு தங்களுக்கு இஷ்டத்துக்கு மாதிரி என்ன செய்யறாங்க, வளைக்கிறாங்க. இப்படி ஒரு Hadhees இருக்கிறது உண்மை, நம்ம கேட்கிறோம். இதுக்கு விளக்கம் என்னன்னு ரெண்டாவது வருவோம். நம்ம அவங்கள்ட்ட கேட்க வேண்டிய கேள்வி என்ன தெரியுமா? நீங்க சொல்றபடி இருந்தா அபூ ஹுரைரா தான் ஒருத்தருக்கும் சொல்லாம போயிட்டார்ல, அது எப்படி உங்களுக்கு தெரியும்? அபூ ஹுரைராவுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரெண்டு சொன்னாங்க, ஒன்னு சொல்லிவிட்டாரு, இன்னொன்னு சொன்னா கழுத்து ஏற்பட்டுரும்ன்றாரு. அப்ப கழுத்து ஏற்படும் என்ற காரணத்தினால யாருக்கும் அவர் சொல்லல. யாருக்காவது சொன்னார்னு ஒரு ஆதாரம் காட்டுங்க, ஒருவருக்கும் அவர் சொல்லல. அப்ப ஒருவருக்கும் சொல்லாமல் அவர் தனக்குள்ளே மறைத்து விட்டு போயிருக்கும் பொழுது நீங்க எப்படி கண்டுபிடிச்சீங்க? நீங்க ஷேகுன்னு சொல்லி முடி வியாபாரம் பண்றீங்களே, டீச்சர் பண்றீங்களே, உங்களுக்கு எப்படி இந்த மெசேஜ் தெரியும்? அபூ ஹுரைராவுக்கு சொன்ன அந்த செய்தி எப்படி தெரியும்? அப்ப இது ஆதாரமா காட்டுற உங்களுக்கு தகுதி கிடையாது. அபூ ஹுரைரா வந்து நாலு பேருக்கு மட்டும் நான் சொல்லுவேன், எல்லாருக்கும் சொல்ல மாட்டேன் அப்படியே சொன்னாங்க. சொல்லவே மாட்டேன்ட்டாங்க. என்ன காரணம் சொன்னாங்க? சொன்னா கழுத்து அறுபட்டும்னு சொன்னாங்க. மார்க்கத்தை சொன்னா கழுத்து அறுபடுமா? இஸ்லாமிய ஆட்சி நடக்கக்கூடிய முஸ்லிம்கள் வாழ்கிற நாட்டுல அபூ ஹுரைரா போய் மார்க்கத்தை பற்றி ஏதாவது சொன்னா கழுத்து அறுபடும். அப்ப கழுத்து அறுபடும் அபூ ஹுரைரா சொன்னதற்கு பாருங்க, அது என்ன அர்த்தத்தை சொன்னாங்கன்னா, அவங்களுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவித்த விஷயங்கள்ல ரெண்டு விஷயம் இருக்கிறது உண்மை. அது என்ன ரெண்டு விஷயம்? தொழுகிறது எப்படி, நோன்பு வைக்கிறது எப்படி, இறைவனை நெருங்குறது எப்படி என்ற மாதிரியாக மக்கள் பின்பற்றுவதற்கு ஏற்ற வழிமுறைகளையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இன்னொன்னு என்னன்னு கேட்டா, எனக்கு பிறகு இப்ப இந்த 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 சந்தர்ப்பத்தில் இது ஏற்படும், அந்த சந்தர்ப்பத்தில் அது ஏற்படும், இப்படிப்பட்ட அவங்க தோன்றுவாங்க, இந்த மாதிரியான ஆட்சியாளர்கள் உருவாவாங்க என்றெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில நேரங்களில் சொல்லியிருக்கிறார்கள். அப்ப அபூ ஹுரைரா அவர்களுடைய காலத்தில எல்லாம் மோசமான ஆட்சியாளர்கள் வந்து ஆட்சியில் உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி சொல்றாங்க பாருங்க, இந்த மாதிரியான ஆட்கள் எல்லாம் ஆட்சியில் இருக்கிறாங்க. அப்ப அந்த ஆட்களை பற்றி எல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னறிவிப்பு செஞ்சிருக்கும் பொழுது அதை போய் மக்கள்கிட்ட சொன்னாங்கன்னு வைங்க, இந்த மாதிரி கேடு கெட்ட ஆள் உருவாவாங்கன்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க அப்படின்னு அவர் சொன்னார்னா கழுத்தை அறுத்து போடுவாங்க. மற்ற தொழுவுங்க நோன்பு வைங்கன்னு சொன்னா இடைஞ்சல் வராது. கழுத்து அறுப்பாங்கன்னு என்ன அர்த்தம்? கழுத்து இருக்கிற மாதிரியான மெசேஜ் அர்த்தம். மார்க்கம் சொன்னா கழுத்தை அறுப்பான் அன்னைக்கு அப்படியான கவர்மெண்ட் அங்க இருந்துச்சு. ஆட்சியாளர்களை விமர்சிச்சா மட்டும்தான் கழுத்தறுப்பு நடக்கும். அப்ப என்னுடைய கழுத்து அறுக்கப்பட்டு போயிருந்து அவர் சொன்னதுல இருந்து வணக்கம், தொழுகை, நோன்பு, இறைவனை நெருங்குறது, ஜக்காத்து, மற்ற விஷயங்கள் எல்லாம் கரெக்டா சொல்லிட்டு போயிட்டார். இது போக இந்த வருஷம் அது நடக்கும், அந்த வருஷம் இது நடக்கும், இப்படிப்பட்ட கெட்டவங்க எல்லாம் ஆட்சிக்கு வருவாங்க என்றெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில அறிவிப்புகள் செஞ்சாங்க பாருங்க. அந்த விஷயங்களை அபூ ஹுரைரா வந்து சொல்றதுக்கு பயந்தாங்க. ஏன் பயந்தாங்க?
ஓ மூடல அவங்க சொன்னதாக கூட ஒரு Hadhees இருக்கிறது. இந்த அறுபதாம் ஆண்டுடைய துவக்கத்தை விட்டும், துவக்கத்தில் ஏற்படுகிற ஃபித்னாவை விட்டும் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் ராசி சித்தீன். அறுபதாம் ஆண்டு துவக்கத்தில் ஏற்படுகிற குழப்பத்தை விட்டும் நான் பாதுகாப்பு தேடுறேன், அல்லாஹ்ட்ட பாதுகாப்பு தேடுகிறாங்க. அப்ப ஹிஜ்ரி அறுபதுல வந்து ஒரு மோசமான சூழ்நிலை எல்லாம் ஏற்படும் என்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் அபூ ஹுரைராவுக்கு சொல்லப்பட்டது. அதை வெளிப்படையா சொல்ல முடியாத அளவுக்கு அன்றைக்கு இருந்த அரசியல் சூழ்நிலைகள் இருந்தது. அதை அவர் சொல்லாமல் போய்விட்டார் என்றுதான் அதுக்கு அர்த்தமே தவிர மார்க்கத்தை மறைச்சிட்டாருன்னு சொல்ல முடியாது. இன்னும் சொல்ல போனா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மற்ற நபித்தோழர்களை விட அதிகமான Hadheesகளை அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த அதிகமான Hadheesகளை அறிவிச்சதை பற்றி கேள்வி கேட்கும்போது என்ன நீங்க தானே ஜாஸ்தியா அறிவிக்கிறீங்க அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப அபூ ஹுரைரா சொல்றாங்க, இதுவும் புகாரில தான் வருது. என்ன வருதுன்னு கேட்டா, அல்லாஹ்வுடைய Quran ல ரெண்டு வசனம் இருக்குது, அந்த ரெண்டு வசனம் மட்டும் இல்லைன்னு சொன்னா நான் ஒண்ணு கூட அறிவிச்சிருக்க மாட்டேன். அது என்ன வசனம் தெரியுமா? நாம் அருளியதை யார் மறைக்கிறார்களோ அவர்களுக்கு என்னென்ன தண்டனை இருக்கிறதுன்னு சொல்லக்கூடிய வசனங்கள். அப்ப நான் அல்லாஹ் வந்து மார்க்கத்தை மறைக்க கூடாதுன்னு சொல்லிட்டான் பாருங்க, அதனாலயாக்கும் நான் மட்டும் அறிவிச்சுட்டு இருக்கிறேன். அப்படி ரெண்டு வசனம் வந்து மட்டும் இல்லைன்னு சொன்னா நான் ஒன்னையும் அறிவிக்க மாட்டேன், நம்ம ஒண்ணு நம்ம வேலை உண்டு நான் பாட்டு போயிடுவேன் அப்படிங்கிறாங்க. அது மார்க்கத்தை மறைக்க கூடாது என்பது அபூ ஹுரைரா அவர்கள் நன்றாக விளங்கி வைத்திருக்கிறார்கள். அது உயிர் போனாலும் மறைச்சிருக்க மாட்டார்கள். அவங்க மறைச்சது சொல்ல மறைச்சது நிச்சயம் மார்க்க சம்பந்தப்பட்டதா இருக்காது. மார்க்க சம்பந்தப்பட்டதை மறைக்க கூடாது என்று விளங்கி வைத்திருக்கிற அபூ ஹுரைரா அவங்க மார்க்கத்தை மறைச்சாங்கன்னு எப்படி சொல்ல முடியும்? கண்டிப்பா அவங்க மறைச்சது என்னன்னு கேட்டா அவங்களுடைய பாதுகாப்புக்கு கேள்விக்குறியாக இருக்கக்கூடிய சில செய்திகள், அதை ஒருவர் தெரிந்திருப்பதனாலேயோ தெரியாமல் இருக்கிறதுனாலேயோ அவருடைய ஆன்மீக பாதைக்கு ஒண்ணுமே இடைஞ்சல் ஏற்படாது. இப்ப யசீதை பற்றியே ஒரு முன்னறிவிப்பு இருக்குது, அவர்கள் தெரிஞ்சா நமக்கு என்ன, தெரியாட்டி என்ன, அது நம்முடைய தொழுகை, நோன்பு, ஜக்காத்துகளை எந்த வகையில பாதிக்கும்னு பாதிக்காது. இப்படியான சில முன்னறிவிப்புகளை தான் அவர் சொல்லாமல் போயிட்டாரே தவிர வணக்க வழிபாடுகள் தீன் சம்பந்தமான எல்லா விஷயத்தையும் அவங்க சொல்லிட்டு போயிட்டாங்க. இந்த Hadhees ஐ அவங்க ஆதாரமா காட்டக்கூடாது. இதை தவிர வேற ஒரு சான்று அவங்கள்ட்ட தான் கிடையாது. மற்றெல்லாம் கட்டுக்கதை, அந்த பெரியார் அப்படி சொன்னாரு, இந்த பெரியார் இப்படி சொன்னாரு என்ற மாதிரியான கட்டுக்கதைகள் தான் இருக்கிறது. Quran லயோ Hadheesலயோ இந்த மாதிரி தரீக்கத்து ஹக்கீக்கத்து மாரிபத்துங்கிற இவங்க சொல்லக்கூடிய அர்த்தத்துல இப்படியான சொல் பயன்படுத்தப்படவே இல்லை என்பதுதான் உண்மை. அதனால இந்த பிராடை நம்பி நம்ம ஏமாறக்கூடாது. Islam ங்கிற அனைவருக்கும் ஒரு மார்க்கம் தான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆன்மீகத்துல உச்சநிலை அடைஞ்சாங்க, அவங்க தொழுதாங்க. உச்சநிலை அடைஞ்சாங்க, அவங்க நோன்பு வச்சாங்க. உச்சநிலை அடைஞ்சாங்க, எல்லா மக்களுக்கும் உள்ள கடமையை தான் அதிகமா செஞ்சாங்க. நான் உயர்ந்த நிலை அடைஞ்சிட்டேன், எனக்கு அதெல்லாம் இல்லைன்னு அவங்க சொல்லவே கிடையாது. அதனால இது பிராடுங்கிறத விளங்கிக்கணும். இதுதான் சகோதரர் பாபுஜான் அவர்களுடைய கேள்விக்கான பதில்.